சில குட்டீஸ் குட் மார்னிங். ஆஃப்டர் திவாலி ஒரு லாங் வீடியோ. நம்மளோட வின்டர் ஸ்வீட்டோட பல்ப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. ஜஸ்ட் டென் ருபீஸ் போட்டிருந்தோம் இல்லையா winter sweet. Ten rupees bulb கொடுங்க, டென் ருபீஸ் பல்பு கொடுங்கன்னு எத்தனை பேர். நான் இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து அப்ரூட் பண்ணிகிட்ருக்கேன். பழைய ஆர்டர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் புது ஆர்டர்ஸ் நம்ம இது பண்ண முடியும் தங்கங்களா. அதுக்கெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள், வேறு லெவலில் காமிக்கிறேன் வாங்க. காமான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்பா ஐயோ என்ன அழகுங்க இது, வேறு லெவல் பியூட்டிங்க. காமான் லவ்லி லவ்லி. என் தங்கங்களுக்காக பூவோடு பூவோடு அப்படியே கொத்து கொத்தா இப்போ வந்து எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். வேறு லெவல் காமான். இங்கே பாருங்களேன், ச்சே இதோட அழகு ஒரு மாதிரி பீச் கலரில் வரும். செகண்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுதுங்க. பூத்திருந்த பூக்கள் மதர் பல்பு தான். நம்ம எப்பவுமே பல்பு காமிச்சு தான் நம்ம சேல் போடுறது, நம்ம குவாலிட்டியும் தெரியும் உங்களுக்கு. வா என்ன அழகு இது, என்னது இது காமானு, ச்சே சான்ஸே இல்லை போங்க. என்ன அழகு, ரோஸ் ரோஸ் தூத்துரும் போலங்க. என்ன அழகுங்க இது, பா வேற லெவல் பியூட்டின்னு தான் சொல்லணும். இது வேற லெவல் பியூட்டி. புக் பண்ண எல்லா தங்கங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கப்ப நியூ ஆர்டர்ஸ் நான் enquiry யும் பார்க்க மாட்டேன், பதிலும் நம்மக்கிட்ட இருந்து வராது. வெரி சாரி. அவங்களெல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதிரடி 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 ஆஃபர் அடுத்து வந்துட்டே இருக்குது. பிங்க் ரூபிலாம் என்னங்க பல்பு என்ன இவ்வளோ பெரிய சைஸா, எவ்வளோ சாரி பூ எவ்வளோ பெரிய சைஸு. காமான் இங்கே ஒரு தொட்டியில், இங்கே ஒரு தொட்டியில். Hi come on, first day bloom size வந்து பா கலர் வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட் டே ப்ளூம், இது செகண்ட் டே தேர்ட் டே பிங்காக மாறுறது. சொன்னல ஒரு மாதிரி கலரில் வரும். இந்த கலரில் வந்து இப்படி பூப்பாங்க. அந்த ஃபஸ்ட் டே கலர் வேறு லெவல், அப்புறம் அப்புறம் வர கலருமே சூப்பராக தான். ஐயோ லெமன் குவாட்ஸ் எல்லாம் பாருங்கள், பூத்துருக்கிற பல்ப்ஸாக தான் தூக்க போகிறேன் இப்போது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் லெமன் குவாட்ஸ். லெமன் குவாட்ஸ் எல்லோவில் எனக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ஷார்ப் ஷார்ப்பாக வரும், திக்காக இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ தான் லெமன் குவாட்ஸ். ஒரு மாதிரி வாசமும் சூப்பராக இருக்குங்க. ப்ராப்பர் ப்ளூம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ப்ராப்பர் ப்ளூம். இவங்க எல்லாமே லெமன் குவாட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்காங்க. க்யூட்டி பை சூப்பராக இருக்காங்கல்ல எல்லோ கலரில். சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு ப்ளூமு. சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் புல் எடுக்கணும் பாருங்கப்பா, மொத்த ப்ளூமையும் பார்க்கணும். ரிவிடாவை பாருங்கள், ரிவிடா இன்னும் சேல் நம்ம இது பண்ணவே இல்லை. சூப்பரான ஆஃபர் சேலில் நம்ம கொடுத்துடலாம். நிறைய வெரைட்டிஸ் என் தங்கங்களுக்கு சொல்கிறது. ஹிஸ்ஸோலாம் ஒரு நாலு அஞ்சு தொட்டியில் இருக்குது, எல்லாமே பூத்துட்ருக்கு. இப்போ இந்த தொட்டியில் இருக்குது காமிச்சுன்னா இன்னொரு தொட்டியில் இருக்குது, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சில தொட்டியில் மொட்டு வராமல் இருக்குங்க பாருங்கள், மொட்டோடு இருக்குது. எல்லாமே தமிழச்சி கார்டனில் வெரி மச் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ரெயின் லில்லி ட்ரூலி அடிக்ஷனில் வாங்குறது தான். கேசனியெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் விற்றது, இப்போ எவ்வளோ தொண்ணூறுரூபா நூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு கொஞ்சம் கேசனி. ஹிஸ்ஸோவும் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போகும். அப்போ நீங்கள் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்து நீங்கள் திருப்தியாக வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஹிஸ்ஸோ பல்பு நீங்கள் வாங்குறதுக்கு அஞ்சு நார்மல் வெரைட்டி வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அதனால் ரெயின் லில்லி ஒரு மாயை, ரெயின் லில்லி ஒரு போதை, அடிக்ஷனில் வாங்குறது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
இல்லை இன்றைக்கி ரேட்டுக்கு நான் வாங்கி வச்சுட்டு எனக்கு நிறைய மல்டிப்ளை ஆகட்டும், நான் அதுக்கப்புறமா வந்து நிறைய மல்டிப்ளை ஆகிறத வச்சுக்கிட்டு நான் வந்து பார்த்து ரசிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் நீங்கள் நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கலாம். தமிழச்சி GARDEN இல் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அதே ரேஞ்சுக்கு ஹிஸ்ஸோவும் ஒரு நாளைக்கு சேல் போடுவோம், தாராளமாக வாங்கிக்கலாம். பியூட்டிஃபுல் பிங்க் ரொமான்ஸ், அழகு கலர். இப்போ கொஞ்சம் வந்து ஃபேட் ஆகிட்டாங்க. நேத்திக்கு ப்ளூம் இவங்க எல்லாமே மழையில் நேற்று எடுக்க முடியல. ஹிஸ்ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தொட்டி தொட்டியாக வளர்க்குறதுக்கு காரணமே உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். இன்றைக்கே கலெக்ட் பண்ணணும்லாம் கிடையாது. அழகாக இருக்குது ஹிஸ்ஸோ மல்டிபிள் பெட்டல் ஓகே. எங்கிட்ட சேனல் ஸ்பார்க்கிள் இல்லை, அதையும் கலெக்ட் பண்ணணும் ஓகே. ஆனால் நம்மக்கிட்ட ஸ்பார்க்லிங் கிளாஸ் இருக்கா, ஹிமாலயன் இருக்கா, அதுக்கப்புறம் ஒயிட் பீஜன் இருக்கா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எவ்வளவோ இருக்குது, ஆயிரக்கணக்கான வெரைட்டிஸ். ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூற்றம்பது ரூபா, இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே ரெயின் லில்லி வாங்கக்கூடாதுன்னு மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப திருப்தியாக நீங்கள் எந்த நாளுமே ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ரெயின் லில்லி ஜேர்னி இருக்கும். ஏன்னா நான்லாம் நிறைய அடி வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து மூவாயிரம் நாலாயிரம்னு போட்டு வாங்கி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த் விலை குறைஞ்சி போயிடும். அதனால் உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முந்நூறுரூபா, நானூறுரூபா, மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே நம்ம வந்து ரெயின் லில்லி வாங்கணும். என்ன அழகாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு போதை மாயையில் வாங்குறது தான். ஸோ அந்த லெவலை தாண்டி நம்ம வாங்க வேண்டாம்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க மைண்டுக்குள்ளே அப்படின்னாலே சூப்பராக நீங்கள் வந்து ரெயின் லில்லிஸ் கலெக்ட் பண்ணி திருப்தியாக வச்சுட்டு போயிடலாம். Beautiful orange dot, orange dot அப்படிங்கிற வெரைட்டி தான். எப்படி இருக்காங்க, அழகாக இருக்காங்களா? Flora love, Flora love, beautiful Flora love. Seventy eighty எவ்வளோ போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவைலபிள் இருக்கா சிஸ்டர்? எஸ், அவைலபிள் இருக்குது. எவ்வளோ பல்ப்ஸ் வேணும், எவ்வளோ பல்ப்ஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஃப்ளோரா லவ் வேறு லெவல் பியூட்டி. கோல்டன் காம்பஸ் இப்போ தான் பூத்துட்டே இருக்காங்க தங்க. கோல்டன் காம்பஸ் பூத்துருக்கிறது பூத்துருக்கும் போது தான் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக நீங்கள் வச்சு வளர்க்கலாம். செம்மையாக இருக்குதுல்ல. கோல்டன் காம்பஸில் முந்நூறுரூபா தான் போட்டேன். நிறைய பேர் புக் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் மூவாயிரம் விற்றது முந்நூறுரூபா, தாராளமாக வாங்கலாம். இப்போ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். கிங்ஸ் ரான்சம் எவ்வளோ போட்டோம்? முப்பது ரூபா போட்டோம். கிங்ஸ் ரான்சம் வெறும் முப்பது ரூபா தான். ப்ரீவாவை பார்த்தீங்களா தங்கங்களா? ப்ரீவாவை நானே பார்க்கல தங்கங்களா. இப்படி ஒரு ப்ரீவாவை ஜஸ்ட்டு செவன்ட்டி ருபீஸ் தானே போட்டிருந்தோம். எவ்வளோ போட்டிருந்தோம் ப்ரீவா? போஸ்ட்டில் பாருங்கள் தங்கங்களா. செம்ம அழகு, அழகு பூத்திருந்த அழகு பூவை தான் எடுத்து கொடுப்போம் நம்ம. ப்ரீவாலாம் உண்மையிலே சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த ஸ்டாக்கு ரெண்டு இது சேர்ந்து எப்படி வந்து எப்படி பூத்துருக்குதுன்னு பாருங்கள். ப்ரீவா வேறு லெவலில். சரி, ரொம்ப நேரம் உங்களை நான் இழுக்க விரும்பலை. நான் போயிட்டு இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறேன் தங்களா. நியூ ஆர்டர்ஸ் வந்தால் பேர் ஊரோடு வாங்க, சேவ் பண்ணி வச்சுட்டு அடுத்த ஸ்டேட்டஸ் என்ன போடுறதுன்ற பார்த்துட்டு வாங்கிக்கலாம். Thank you, happy gardening.